ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உன் துணையை பற்றிய செய்தி அவசர செய்தி, நிராகரித்து விடாதே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு சற்று நான்கு நிமிடம் மட்டும் கேள். இந்த முருகப்பெருமான் உன்னை நான் கவனித்து வந்து கவனித்து கொண்டுதான் வருகிறேன். உன் கவனம் என் மீது இருக்கட்டும். உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடி மீது அமர்ந்து உன் கர்மங்களை கழி. உன் தோள் சாய நான் இருக்கிறேன். கலக்கம் கொள்ளாதே. தீர்க்க முடியாத துன்பம் என்று ஒன்றும் வாழ்வில் கிடையவே கிடையாது. நம்பிக்கை ஒன்றுதான் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் கஷ்டகாலம் இதோ இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் உனக்கான ஒரு துணையை உனக்காக அனுப்பி வைத்துள்ளேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே. கஷ்டத்தை கொடுத்து உன்னை துன்புறுத்துவதற்காக அல்ல, கஷ்டத்தை கொடுப்பதற்கு. எத்தனை உறவுகள் போலியானது என்பதை உனக்கு உணர்த்தவேதான் இந்த மாதிரியான சோதனை. இறுதி கட்டமாக அனைத்தையும் இழந்து விட்டேனே என சோர்ந்தும் போகக்கூடாது. அதற்கு மேற்கொண்டு நான் உனக்கு அள்ளி தரப்போகிறேன். உனக்கு தேவையில்லை, உன்னையே தேவையில்லை என்று முடிவு செய்தவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தவறாகத்தானே தெரியும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பவும் கூடாது. நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்து அவர்களை விட்டு விலகி விடுவதே சாலச் சிறந்தது. தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை. நான் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னைப் போல சாதிக்க துடிக்கும் பிள்ளைகளைத்தான். நீ நினைப்பது போல உன் நிழல் கூட உன்னுடன் நடப்ப நடப்பதில்லை. பின் ஏன் மற்றவர்களிடம் எதிர்பார்க்கிறாய்? பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில்தான் எவ்வளவு வேதனைகள், எதிர்பார்ப்புகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி உனக்கு சாதகமாக எல்லாம் மாறப்போகிறது. இனி கவலையே பட தேவையில்லை. உனக்காக நான் இருக்கிறேன். என்னை முழுமையாக நம்பு. உன் சூழ்நிலையில் இப்போது பணம் இல்லாமல் கஷ்டப்படலாம். உன் கடன் பிரச்சனைகள் முடியும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக இரு. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை ஒரு பொறுமைசாலி சாதித்து காட்டி விடுவான். தன்னம்பிக்கை, ஆம், அந்த தன்னம்பிக்கை எப்போதும் ஜெயிக்கும். நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் வறுமைக்குள் தள்ளிவிடும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. பறவையின் சிறகுகளில் மறைந்திருக்கும் வலி வலிமையை விட அது தன்மேல் கொண்டுள்ள தன்னம்பிக்கை பெரியது.
முயற்சியோடு போராடு, வெற்றி உனக்குத்தான். கஷ்டங்களை நினைத்து கவலைப்படாதே. யார் கைவிட்ட போதிலும் நான் என் பிள்ளையை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னோடு தான் நான் இருப்பேன். மற்றவர்களிடம் நீ உன்னை நிரூபிக்க நினைக்காதே. ஆகவே வாழும் காலத்தில் பிடித்த மாதிரி வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. இதோ உனக்கான துணையை நல்லதொரு மங்களகரமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன் துணையை பற்றிய செய்திதான். ஆம், நீ நீண்ட காலமாக பிரிந்திருந்த உன் துணை இப்பொழுது உன்னோட சேர்வதற்காக இதோ ஆயத்தமாகி அனுப்பி வைத்திருக்கிறேன். நிராகரித்து விடாதே. வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போ என் செல்லமே. விட்டு கொடுத்தால் யாரும் கெட்டுப்போவதில்லை. ஒருவருக்கொருவர் அனுசரித்து நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உன் அப்படி உன்னுடைய நிழலாக உன் துணை இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உன் துணை மீது கோபப்படாதே. உன் குடும்பத்தார் மீது கோபப்படாதே. பொறுமை காத்திரு, புன்னகையோடு இரு என் செல்லமே. என்றும் உன் குடும்பம் செழித்தோங்கும், நிம்மதியாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் மற்றவர்களிடம் நீ உன்னை நிரூபிக்க நினைக்க வேண்டாம். வாழும் காலத்தில் பிடித்த மாதிரி வாழ பழகிக்கொள். அவையெல்லாம் சில நாட்களிற்குள் எல்லாம் சரியாகிவிடும். ஏனென்றால் உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்ற குழப்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றாய். யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசித்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனது அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு காரியங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அதை எந்த குறையும் இல்லாமல் முடித்து கொடுக்கின்றேன். சதா உன் துணையை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய். உடனடியாக உன் துணை வந்துவிட மாட்டாரா? வந்து உன்னுடன் ஆறுதலாக பேச மாட்டாரா? உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்ல மாட்டாரா என்றெல்லாம் நீ தவிக்கிறாய். கவலைப்படாதே, நிச்சயமாக நீ விரும்பும் அந்த நாள் வரப்போகிறது. கூடிய விரைவிலேயே நீயும் உன் துணையும் ஒன்று சேரப்போகின்றீர்கள். உன்னுடன் துணையாக உனக்கு அன்பான தோழனாக அவர் இருப்பார். உன்னுடைய துணை உன் மீது அன்பாக இருக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அது அப்படியல்ல. உன் துணை உன் மீது மட்டும்தான் அன்பாக இருக்கின்றார். இந்த உலகத்தில் உள்ள அனைவரை காட்டிலும் உன் மீது அதிக பாசத்தோடு இருக்கின்றார். ஆனால் அதை அவர் வெளிக்காட்டுவதில்லை.
நீ முழு அன்பையும் அவரிடமிருந்து எதிர்பார்க்கிறாய். அது தவறு. அது தவறு கிடையாது. உன் மீது அவர் முழு அன்பு காட்டுகிறார் என்பதை வாய் வார்த்தையாலும் அன்பாலும் காண்பிக்க முடியும். மனதளவிலேயே வைத்து கொண்டுள்ளார். உன் மீது எப்படி அன்பு காட்ட வேண்டும் என்று அவருக்கு தெரியவில்லை. நீ அதை அவருக்கு எடுத்து கூறினால் நிச்சயம் தெரிந்து கொள்வார் என் செல்லமே. அதை விட்டு விட்டு தவறாக நினைத்து புரிதல் இல்லாமல் பிரிவை உண்டாக்கி விடாதே. மனம் கோணாமல் இருவரும் நடந்து கொள்ளுங்கள். நீயும் முடிந்த அளவு அன்பாக இரு. அன்பை மட்டுமே கொடு. பொறுமையாக இரு. விட்டு கொடு. எப்போதும் கோபத்தை காட்டிக்கொண்டு இருக்காதே. விட்டு கொடுத்து விடு. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை. பல முறை உன்னிடத்தில் இதை சொல்லியிருக்கிறேன். கோபத்தை காட்ட காட்ட பிரச்சனை பெரிதாகுமே தவிர சமரசம் ஏற்படாது. நீ வேலை பார்க்கும் இடத்தில் பல கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டங்களை எல்லாம் நீ வீட்டிற்கு வரும்பொழுது அது உன் துணையிடம் இதை கஷ்டத்தை கோபத்தையோ எதுவுமே காட்டக்கூடாது. அதையெல்லாம் வாசற்படியில் விட்டுவிட்டு நீ முழு மனிதனாக, நல்ல மனிதனாக நீ வீட்டுக்குள் வர வேண்டும். அங்கு அன்புதான் முக்கியம். மனம் விட்டு பேசுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். பிரச்சனை வந்தால் விட்டு கொடு. நீதான் பெரியவர், நான் தான் பெரியவர் என்ற ஏகவசனம் அந்த இடத்தில் தேவையே இல்லை. அவர் உன் உன் மீது தவறு சொன்னால் அதை ஏற்றுக்கொள். நீ அவர் மீது தவறு சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளுமாறு அன்பாகச் சொல். இருவரும் இருவரும் சமரசமாக சென்றால் வாழ்க்கை இனிதாக இருக்கும். ஆகவே அன்பு என்றும் மறைந்து போகக்கூடாது. எனவே எதை கூறும் போதும் அன்பாக கூறு. ஏனென்றால் அன்பு மட்டுமே சிறந்த ஆயுதம். பிரச்சனை உள்ள இடத்தில் அன்பு காட்டு, நிச்சயமாக அந்த இடத்தில் நீ சாதித்து காட்டி விடுவாய். என் செல்ல பிள்ளையே, உறவை தக்க வைத்துக்கொள். அன்பை அள்ளி அள்ளி கொடு. வாழ்க்கை இனிமையாக மாறும் இருக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.